சாயந்தரம் ஏழு மணிக்கு மோட்ரு ஆஃப் பண்ணலான்னு போனால் கோழி குஞ்சு எல்லாமே கத்திக்கிட்டு இருந்துச்சு. புதுசாக இப்போ தான் ஹேட்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த அடா செட்டப் தான் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, பக்கத்தவங்க பாருங்கள். இந்த மூடி வச்சுருக்கோம்ல, இதுக்கு அடியில் தான் கோழி குஞ்சு எல்லாமே ஹேட்சிங்க்கு வச்சுருக்கோம். நாங்கள் அம்மா கிட்டே தான் விட்டுருவோம். இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. தாய் கோழி வந்து அடை உட்காந்துருக்கும் போது இன்குபேட்டர் நம்ம வாங்கணுன்ற அவசியம் இல்லை, தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் தான் அது. கோழி பண்ணையில் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா இன்குபேட்டரு, இந்த தேவையில்லாமல் ஷெட்டு செலவு இதெல்லாம் பண்ணவே கூடாது. தேவைன்னா மட்டும்தான் பண்ணணும். இதில் மொத்தம் பதினாறு முட்டை வச்சுது. ஒரே ஒரு முட்டை மட்டும் பறிக்காமல் இருக்குது. இன்னொரு முட்டை வந்து இப்போ தான் மூக்கு வந்துட்டுருக்கு.
கோழி குஞ்செல்லாம் ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட வச்சுருப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா கோழி குஞ்சை பிரித்து நாங்கள் ப்ரூடிங் செட்டப்பில் தான் வளர்ப்போம். ப்ரூடிங் செட்டப்பில் வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கோழி குஞ்செல்லாம் ஈஸியாக பாதுகாக்கலாம். வெளியில் அம்மா கிட்ட விட்டோம்னா கழுகு ஏதாவது பருந்து ஏதாவது தூக்கிட்டு போயிடும். அதனால் நம்ம வந்து ப்ரூடிங் செட்டப் தான் எடுத்து வளர்க்குறோம்.
இந்த
கோழி குஞ்சு வளர்க்கும் போது என்ன பிரச்சனைனா, பெரிய கோழி குஞ்சுங்களாம் ஒரு ரெண்டு மூணு இங்கே இது கூட விட்டுறணும். போன வாரம் பறிச்சது எதுக்குன்னா கோழி குஞ்சுக்கு வந்து தீனி சாப்பிட தெரியாது. புதுசாக பறிச்சதுக்கு ரெண்டு விட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த குஞ்சுங்கள்லாம் அதே மாதிரி சாப்பிட்டு பழகிக்கும்.
இந்த பாக்ஸ் எதுக்குன்னா நம்மக்கிட்ட இருக்க கழுத்தில் முடி இல்லாமல் இருக்க ஒரு நாலு கோழி, அதை வந்து தனியாக வளர்க்க போகிறோம். மற்ற கோழிங்கெல்லாம் இது கழுத்தில் முடி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால எல்லாமே கொத்துது. அதனால் தனியாக எடுத்து வளர்க்கலான்னு இருக்கோம் இன்னையிலேருந்து. இந்த கோழியை பிடிக்கலான்னு பார்த்தா அது சின்ன இடம் தான், ஆனால் பிடிக்கவே முடியல, ஓடிக்கிட்டே இருக்குது இங்கேயும் அங்கேயும். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கு நாலு, அதுலேயே கோழி ஓடிக்கிட்டே இருக்குது. ஜீரோ வாட்ஸ் பல்ப் வந்து ஒரு ஏழு நாளைக்கு அப்புறம் எடுத்துருவோம் நாங்கள். அதுக்கப்புறம் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போ குளிராக இருந்துச்சுன்னா மட்டும் போட்டு விடுவோம். அதுக்கப்புறம் தேவையில்லை கோழிக்கு. ரெண்டு கோழியை பிடிச்சாச்சு. மீதி ரெண்டு கோழி பிடிக்கிறதுக்குள்ளே மற்ற ரெண்டு கோழியும் பாக்ஸ்லேருந்து வெளியில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லா கோழியும் பிடிச்சி பாக்ஸில் போட்டு மீதி இருக்க ரெண்டு கோழியும் கையில் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கழுத்தில் முடி இல்லாமல் இருக்க கோழி வந்து கம்மியாக தான் இருக்குது வீட்டில். அதனால் இப்போ அதுலேருந்து தான் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் சேல்ஸுக்கு கொண்டு வருவோம். ஒரு வழியாக எல்லா கோழியும் பிடிச்சி பாக்ஸில் போட்டாச்சு. பாக்ஸில் போட்டு இப்போ கொண்டு போய் கீழே கொண்டு போய் விட போகிறோம் தனி மேய்ச்சலுக்கு. இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து திறந்து விட்டேன். திறந்து விட்டோன்னே எல்லா கோழியுமே வந்துருச்சு வெளியில். மொத்தம் நாலு கோழி இருக்கும் பாருங்கள். கருப்பு கலரில் இருக்குல்ல, அதில் வந்து ரெண்டு கழுத்தில் முடி இல்லாதது. அப்புறம் ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அதில் ரெண்டு கழுத்தில் முடி இல்லாதது. மீதி எல்லாமே சிக்ஸ் இப்போ தான் ஹேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் ப்ரூடிங் செட்டப்பில் பார்த்துருப்பீங்க. அந்த கோழிங்களுக்கு தீனி போடும்போது மற்ற குஞ்சுங்களும் வெளியில் திறந்து விட்டுருந்தாலும் அதுவுமே வெளியில் வந்துருச்சு. வெளியில் இருக்க கோழிங்களும் அந்த தீனி எல்லாமே எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஓகே, புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது வந்து அடுத்த கோழி.
நெக்ஸ்ட்.
இது வந்து அடை வச்சுருக்கோம். இந்த கோழி எப்படின்னா பார்க்குறது சைஸில் சின்னதாக இருக்கும், ஆனால் எல்லா முட்டையிலும் உட்காந்துக்கும். எத்தனை முட்டை இருக்குன்னு பாருங்களேன், நல்லா பர்ஃபெக்டாக உட்காந்துக்கும். முட்டை மேலே என்ன நம்பர் எழுதிருக்குன்னா எத்தனை முட்டை இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நைட்டு மாட்டை பிடிச்சி கட்டிட்டு மக்கிப்புல் போட்டு ஷெட்டில் பூட்டிடுவோம். நாய் வந்து நிறையா வருமா எங்கள் ஏரியாவில், அதனால் மாட்டை பிடிச்சி உள்ளார தான் கட்டுவோம். கோழி குஞ்சு பறித்தது போக மீதி ரெண்டு முட்டை இருந்துச்சுல, அது வந்து கேண்ட்லிங் பண்ண தான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கேண்ட்லிங் பண்ணி பார்த்தது ரெண்டுமே ஃபுல் லைட் இருந்துச்சு. ஃபுல் லைட் இருந்துச்சுன்னா முட்டையில் ஒன்றும் இல்லை, ஊழ முட்டைன்னு அர்த்தம். கேண்ட்லிங் எப்படி பண்ணணுன்னா முட்டை மேலே வந்து லைட் வச்சு பார்த்தோம்னா கரு மாதிரி நரம் மாதிரி போகும், அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக போடுறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. இதுக்கப்புறம் என்ன ஒர்க்குனா, அந்த எரிக்கிறோம்ல தூசு சருகெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஷெட் ஒர்க்காக அதான் எரிச்சிட்டு இருந்தோம். நாய்க்குட்டி எல்லாமே நம்ம கூடயே வந்துடும். நைட்டு வந்து பூச்சிப்பட்டு எதாவது வந்துடும் சொல்லி நாய் வந்து நம்ம கூடயே தான் இருக்கும் வேலை செய்கிற வரைக்கும்.
பிளாக்கையும் ப்ரௌனையும் நம்ம கூடயே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேண்ட்லிங்லாம் பண்ணிவிட்டு ரூமை வந்து லாக் பண்ணியாச்சு. நைட்டு வந்து எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும், கருகும்முன்னு இருக்கும். கோழிங்க எல்லாமே மேலே அடைஞ்சிருச்சு பாருங்கள், மேலே அடைஞ்சிருக்கு தெரியுதா வெள்ளை வெள்ளையாக, அதுதான் கோழி. அதுக்கப்புறம் கை காட்டுவோம் பாருங்கள் இப்போது. அது எல்லாமே நவுத்தி விட்டு எல்லாத்தையும் எரிச்சிடணும். பக்கத்தில் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்து எரிக்கணும். பக்கத்தில் பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது பரவிடும். அதனால் கேர்ஃபுல்லாக தான் எரிக்கணும்.
அதுக்கப்புறம் கோழி குஞ்சு
வந்து நைட்டு வந்து தீனி வைக்கணும். இதுதான் நம்ம ப்ரூடிங் செட்டப்பு. நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய வீடியோவில் ப்ரூடிங் செட்டப்பு. அப்புறம் எல்லாமே அடுத்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. சிம்பிளாக தான் இருக்கும். கோழி குஞ்சு எல்லாமே ஈஸியாக காப்பாற்றிடலாம். நைட்டு ஒரு தாட்டி தீனி வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு லைட்டை போட்டு விட்டோம்னா போதும். நைட்டு மழை காலம்னால கண்டிப்பாக லைட் எரிஞ்சிடணும். லைட் வந்து ஃபார்ட்டி வாட்ஸ் போடலாம். கோழி குஞ்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம எத்தனை லைட் வேணுமோ அத்தனை லைட் போட்டுடணும். ஹீட் இருந்தால் தான் கோழி குஞ்சு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
கரெக்டாக எத்தனை நாள்னால்
முப்பது நாள் வந்து ப்ரூடிங் செட்டப்பில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு வந்துடுவோம். வெளியிலையும் வெளியே மேய்ச்சல் கூட மாட்டோம், கொஞ்சம் உள்ளார வச்சுருப்போம். இது பாருங்கள், இது வந்து முப்பது நாள் ஆன கோழி குஞ்சுங்க. இது செகண்ட் ப்ரூடிங் செட்டப்பு. இது வந்து திறந்தோடனே எல்லாம் பறந்து வெளியில் வந்துடும். ஏன்னா எல்லாம் பெரிய கோழிங்க. இது கூட கொஞ்சம் பெரிய கோழியாக இருக்கும். கொத்தி கொத்தி அடிப்பட்ட கோழியும் ரெண்டு மூணு இருக்கும் இதில். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், மிக்ஸாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சி முயலுக்கு எல்லாம் தீனி வைக்கணும். இப்போது முயலுக்கு என்ன வைக்க போகிறோன்னா, முட்டைக்கோஸ் இருக்குல்ல, கடையிலேருந்து எடுத்து முயலுக்கு எல்லாமே வச்சுருவோம். இந்த முயல் ஏன் தனியாக இருக்குன்னா, இது வந்து ஆண் முயல். மற்ற முயல்கிட்ட விட்டால் சண்டை போடுது, அதனால் தனியாக எடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மேகி இருக்குல்ல, அதுவுமே முட்டைக்கோஸ் சாப்பிடும். எப்படி பறக்குது பாருங்கள் முட்டைக்கோஸுக்கு. சூப்பராக சாப்பிடும் முட்டைக்கோசு கட்டை எல்லாமே எப்படி சாப்பிடும் பாருங்கள். இப்போது ஒரு வேளை நம்ம முட்டைக்கோஸ் தரலன்னு வச்சுக்கோங்களேன், மேகி வந்து கத்திக்கிட்டே இருக்கும். மேகி வந்து சரியாக கடித்து சாப்பிட தெரியாது. சின்ன வயசுலேருந்து என்ன ஆச்சுன்னா, போட்டோன்னே எடுத்து எடுத்து முழுங்கிரும், கடிச்சிலாம் சாப்பிடவே தெரியாது. எலும்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே பார்த்து தான் போடணும். இல்லைன்னா மேகி முழுங்கிருமா, அதனால் கேர்ஃபுல்லாக தான் போடணும் மேகிக்கு. அதுக்கப்புறம் மாட்டுக்கு, கோழிக்கு எல்லாத்துக்கும் அந்த தீனியெல்லாம் வச்சாச்சு. முயலுக்கு வந்து நம்ம பார்த்து பொறுக்கி தான் வைக்கணும். முட்டைக்கோசு அதில் கவர், சில கவர்லாம் இருக்கும், அதனால் பார்த்து தான் வைக்கணும். முயலுக்கு வந்து தெரியாமல் பேப்பர் அதெல்லாம் சாப்பிட்ரும். இதில் ஒரு நாலு முயல் இருக்குது, இதில் ஒரு நாலு முயல் இருக்குது. இது எல்லாமே ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சு. இது வந்து அடுத்தது ப்ரீடிங்க்கு பண்ணணும். அடுத்தது கோழி குஞ்செல்லாம் கீழே வருதுல்ல, அதுக்கும் கொஞ்சம் போட்டுட்டு இந்த பக்கத்து கூண்டுக்கும் கொஞ்சம் போட்டாச்சு. இந்த முயல்லாம் இப்போ பரவாயில்ல. முன்னாடியெல்லாம் என்ன ஆகும்னா, கூண்டை திறந்தோடனே என்ன வெளியில் வந்து குதிச்சிரும், தெரியாது குட்டினால் முன்னாடி வருதுல்ல தீனிக்காக, அதனால் கீழே வந்து விழுந்துரும். இப்போ தான் பரவாயில்ல, பெருசாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தெரிஞ்சிக்கிச்சு எப்படி அங்கே இதை தாண்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது வந்து கொஞ்சம் நிறையா முட்டைக்கோஸ் போட்டுருவேன், எல்லாமே பெரிய முயலுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, முட்டைக்கோசு கொஞ்சம் அள்ளி மாட்டுக்கு வைக்கணும். அந்த உடஞ்ச தக்காளி அதெல்லாம் கோழி வந்து கொத்தி சாப்பிட்ரும். மாடு வந்து கன்றுக்குட்டி தான், இப்போ தான் பழக்கிட்டு இருக்கேன் இந்த கடை சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டு வரதுக்கு.
இல்லாட்டினா அது வந்து பழகாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் பழகிக்கும். நீங்களும் மாடு வளர்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீனியோட சீக்கிரமாகவே பழகிக்கும். இல்லைன்னா ஒரே தட்டு வாங்கி போட்டுருக்கணும், அப்படி தான் பண்ணிகிட்ருக்கணும். அப்புறம் இந்த மாட்டுக்கு இன்னொன்று என்ன பிடிக்கும்னா வெங்காயத்தோல் இருக்குல்ல, அது ரொம்பவே பிடிக்கும் இந்த மாட்டுக்கு. எல்லாத்துக்கும் தீனி வச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு வாக்கிங் போகலான்னு பார்த்தா மேகி கூட, சாரி மேகி இல்லை, இது இது வந்து பிளாக்கி பிளாக்கி கூட வந்து அதோட குட்டிங்க எல்லாமே வந்துருச்சு. அதுங்கெல்லாம் முன்னாடி வரவே வராது, இப்போல்லாம் பழகிக்கிச்சு நல்லாவே. அதுக்கப்புறம் பிளாக்கி வந்து சுற்றி சுற்றி டயர்டாகி அது மேலே கோழி உக்காந்துருக்கு பாருங்களேன், தெரியுதா? அது எதுவுமே பண்ணாது, பழகிடுச்சு எல்லாமே. முன்னாடி தான் கத்திகிட்டு இருக்கோம். மேகி என்ன சாப்பிடுதுன்னா இளநீ ஒன்று சாப்பிட்டோம். அந்த இளநியோட ஓடு இருக்கும்ல, அதை வந்து போட்டோம்னா கரெக்டாக சாப்பிட்ரும். தேங்காவோட தான் போடுவோம் மேகி சாப்பிட்ணுன்னு சொல்லி. சூப்பராக சாப்பிட்ரும் மேகி. நாங்கள் அதிகமாக இளநீலாம் போட்டு குடிக்க மாட்டோம். குரங்கு வந்து எங்கள் எங்கள் ஏரியாவில் அதிகமாக வருமா, குரங்கு வந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும். அதனால் இளநீ வந்து இப்போ போட்டு குடிக்கிறோம். தேங்காய் வந்து இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், ஐம்பது ரூபா அறுபது ரூபா வருமா. அதனால் இளநீ வந்து அதிகமாக போட்டு குடிக்க மாட்டோம். எப்போயாவது ரேராக தான் குடிப்போம். வீட்டு தேவைக்கே தேங்காய் கரெக்டாக இருக்குமா, அதனால் இந்த மாதிரி இளநீ வந்து குரங்கு தள்ளி விட்டா அப்படி வந்தால் தான் விண்டு. தண்ணி பாருங்கள் நல்லா ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு ஓடு இருக்குல்ல, அதையும் மேகிக்கே போட்டாச்சு. நல்லா சூப்பராக சாப்பிடும் மேகி. நான் குட்டியாக வாங்கிட்டு வரும்போது மேகி வந்து தனியாக வாங்கிட்டு வரல, இன்னொரு குட்டியோட வாங்கிட்டு வந்தேன். அது வந்து இறந்துருச்சு. மேகியோட வயசு இப்போ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வயசு ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கிட்டு வந்தேன். கொரோனா லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தேன். கோழி குஞ்சுக்கெல்லாம் தனியாக தீனி போட்டாச்சு. இதுங்கெல்லாம் வீட்டுக்கிட்டே இருக்குமா, வெளியில் போய் தீனி சாப்பிட தெரியாது, இன்னும் பழகலை. இப்போ தான் திறந்து விட்டேன்னு சொல்லி பழைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. அதனால் தனியாக தீனி போட்டு பத்திரமா பார்த்துக்கணும். இதான் நம்ம வீட்டில் இருக்க ப்ரீடிங் சேவல். ரெண்டு சேவல் இருக்குது. நாங்கள் வச்சுருந்த பழைய சேவல் எல்லாமே கூப்பிட்டா வந்துடும், கையில் பிடிக்கலாம். ஆனால் இப்போ இருக்க சேவல் எல்லாமே கூப்பிட்டா வரவே வராது. இப்போ இருக்க குஞ்சுங்களில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன், பக்கத்துலேயே கூப்பிட்டா வர மாதிரி. பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு. அப்புறம் கோழிக்கு வந்து கோதுமை போட்டாச்சு. முன்னாடிலாம் நிறைய கோழி இருந்துச்சு, எல்லாம் விற்றாச்சு. இப்போ ஷெட்டு போட்டு நிறையா பெருசாக பண்ணணும்னு தான் ஒரு ஆசை இருக்குது. ஒயிட்டி பாருங்களேன், இப்போ இப்போ தான் வீடியோவே வருது, இல்லைனா எங்கே சுற்றிட்டு இருந்துச்சுனே தெரில. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட மூணு வாத்து இருக்குது. இந்த வாத்து பெருசாக இருக்குல்ல, அது வந்து அக்கா கொடுத்து விட்டாங்க, அக்கா வீட்டிலேருந்து.
இந்த வாத்தையும் வளர்க்கலாம்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ஆண் வாத்து. மீதி இருக்கிறது இன்னொன்று வந்து ஆண் வாத்து, அது வந்து பெண் வாத்து ஒன்று. இது வந்து வேற ஒரு ப்ரீடு போல் இருக்குது, அதனால் ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ தான் காட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். வாத்துக்கும் ஒரு தனியாக குளம் மாதிரி பண்ணணும். மூணு மணிலா வாத்து இருக்குது நம்மக்கிட்ட, இது இல்லாமல். அதுக்கப்புறம் காடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது கொஞ்சம் நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போக போக இன்னும் நீட்டாக க்ளீன் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் குப்பையாக தான் இருக்குது. போக போக எப்படி இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. Okay, bye.